டேய்.
சாரு.
வாடா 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 வாடா. இப்ப தாண்டா நல்லா இருக்க அம்சமா, முழுக்கட்டியும் தெரிஞ்ச சூப்பரா. உட்கார் உட்கார் உட்கார். எப்பா முகேஷ்.
சொல்லுங்க சாரு.
கல்யாணம்னு ஆள் இருக்குமா, பல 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 பலன்னு ஆயிட்ட. அப்படி இருக்குது உன் முகத்துல. முக லட்சணம்லாம் இதுதான் பொறுக்க.
ஆ சாரு.
பரவாயில்ல பரவாயில்ல. கல்யாணம் ஆகி சாயந்தரத்துல வந்ததுக்கே நீ இவ்வளவு பளபளன்னு இருக்க. ஒரு வாரம் கழிச்சு வந்திருந்த, அடேங்கப்பா, அமிர்தா பச்சன் அப்படியே பார்த்த மாதிரி தான் இருக்கு.
என்ன சாரு, நம்ம வைக்கிற ஐஸை விட பெரிய ஐஸா வைக்குது.
ம் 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 தெரிஞ்சு வச்சவன்.
சாரு, இப்போ என்ன பண்ணுவோம்?
இப்போ என்ன பண்ணணும்னா பொழப்பத்தான் பார்க்கணும். என்ன பண்ணணும்னு ஆஃபீஸில் சும்மாவே உட்காந்துருக்கேன். சட்டு புட்டுன்னு வெயில் காலம் வந்துருச்சு, வேலையை பாரு. பேஷண்ட் வந்தால் தான் ஹாஸ்பிட்டல் டெவலப் ஆகும். ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணா தான் உங்களை டெவலப் பண்ண முடியும். கல்யாணம் வேற பண்ணிட்டேன், சம்பளம் மட்டும் எக்கு தப்பா கேட்குற. அதுக்கு தகுந்த மாதிரி உழைப்பு இருக்கணும்ல.
சாரு, நான் உழைக்குது.
சரி.
நீ 1500 ஒரு நாளைக்கு சேலரி கொடு.
ஐயோ, 1500லேயே இருக்காத, நீ முதல்ல வேலையை பார்க்க பாரு.
நான் பார்க்குறேன் சாரு, இப்போ என்ன வேலை பார்க்கணும் சொல்லு.
ஹோட்டல் ஆரம்பிச்சு ஓரமாக கிடக்குது.
சரி.
ஐஸ் வண்டி அடிமை மாதிரி கிடக்குது, ஒன்றும் வியாபாரம் இல்லை. ஏதாவது பண்ணி டெவலப் பண்ணி நோயாளியில கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் இறக்குங்க.
சரி.
இன்னும் ரெண்டு பேர்த்த வேலைக்கு ரெடி பண்ணு.
நான் ரெடி பண்ண சாரு.
ஆ.
பின்னாடி ட்ரெயின்ல வந்துகிட்டு இருக்கும். மச்சான்லாம் வந்துகிட்டு இருக்கும்.
வந்துகிட்டு இருக்கோம் வந்துகிட்டு இருக்கும் தான் சொல்றேன். எங்க வருது? ஒன்றும் வருமானமும் வரல, ஆளும் வரல, எதுவுமே வரல.
சாரு, நான் இங்கே எல்லா வேலையுமே செட் பண்ணி வச்சிடுறோம்.
சரி.
வச்சுட்டு நான் வந்தோன்னா ஆள் இறக்கி நான் ஃபுல்லாக லைன் ஃபுல்லாக பார்க்குது.
பண்ணு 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 பண்ணு.
ஆமாம், உங்களுக்கு நான் கேரண்டி.
Okay okay okay.
ஆமாம்.
சட்டு புண்ணு வேலையை பாரு. ஏன்னா ஹோட்டல் ஆரம்பிச்சாச்சு, சர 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 சரன்னு போகணும்.
சரி. ஆ.
வயிறு வலி, தலைவலி, மேல் வலி, கால் வலி எல்லாமே ஹோட்டலில் தான் இருந்து ஆரம்பிக்கணும்.
நானே போடுவேன் சாரு.
ம் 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 நீ போடுற ரைஸ்ல அப்படியே ரேஸ் மாடு வரணும் வரணும் ஆஸ்பத்திரிக்குள்ள ஆளுங்க.
சிக்கன் ரைஸ், மட்டன் ரைஸ், எல்லா ரைஸும் நானே போடுவேன். கண்டிப்பா சாரு வரும்.
ஆமா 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 ஆமா.
வெயில் என்ன கொஞ்சம் வெயில் அடிக்குது.
ரொம்ப கலட்டுது, மண்டையை பிக்குது. யாரு ஏசி இல்லாம இருக்க முடியல.
பூரா பவர் ஏத்திடுறான் நான்.
ஏத்து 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 ஏத்து, அஜன மோட்டெல்லாம் போட்டு தூக்கு.
ஏத்திடுறேன்,
ஆமா, குடல் குடலாம் வெந்து கூட்டியாந்து ஓடணும்.
தூக்கிறேன் சாரு.
ம் ம்
சாரு, அந்த 1500 மட்டும் வேணும் சாரு சேர்த்து.
ஐயோ, அதை பேசிக்கிறோம்ப்பா. நீ முதல்ல வேலையை பாரு. எப்ப பாரு 1500 1500 தான் இருக்க.
இல்லை சாரு, நான் உங்க மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா உங்க மேல நம்பிக்கை இல்லை.
ம் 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 ஐயோ, பீகார்காரன் பிள்ளை பிடிவாதமா இருக்கன்றத ஒவ்வொரு முறையும் இவன் நிரூபிக்கிறான்.
அது
வச்சுக்கலாமே, அதை பேசிக்கிறோமே. நீ போயா வேலையை பாரியா.
சரி சாரு.
ம்.
இந்த ஹோட்டல் சாவி இங்க இருக்கு.
சாவி சாவி அங்கேதான்ப்பா, சுவிட்ச் பாக்ஸ் மேலதான்ப்பா வச்சுட்டு வந்திருக்கேன். போய் எடுத்துக்கு துறப்பா போப்பா.
சரி சாரு.
Okay okay.
சரி சாரு, நீங்க ரெடியா இருங்க.
நான் ரெடியாக தான் இருக்கேன். நான் எனி டைம் ரெடி தான்.
ஆ, ஓகே சார், okay sir.
இந்த ஒரு மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கி வச்சுட்டு ரெடியாக தான் உட்காந்துருக்கேன்.
சார், இப்போ நான் ஐஸ் லைனுக்கு போயிட்டு ஹோட்டல் திறக்கட்டா, இல்லை ஹோட்டல் போயிட்டு ஐஸ் லைனுக்கு போட்டா?
ஐஸ் வண்டியில் லைனில் போய்கிட்டே போய் ஹோட்டலை திறந்துரு.
சரி சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஆ, எதுக்கு நேரத்தை வீணாக்கணும்?
சரி சார்.
எடுத்து திறந்து வை.
ஆமா.
வரேன் சார்.
போ போ போ.
சாரு.
ம்.
பூவா சார்.
ஐயோ, இவனோட பூவா பூவான்னு இரு வாரேன். அப்பா, இந்த போகும்போது ஒரு நல்ல கடையில் பொங்கல் வாங்கி சாப்பிட்டு எனக்கு ஒரு பொங்கல் ஆர்டர் பண்ணிட்டு போ.
சாரு, பொங்கல் சாப்பிட்டா தூக்கம் வரும் சாரு.
ம். அட, இப்ப நீ என்ன பண்ண போற? நீ போய் வேலையை பாரு. எனக்கு வாங்க, நான் தூங்கணும்ல, போ.
சரி சார்.
ம், போ, நீ என்னத்தையும் சாப்பிடு.
முட்டை இல்லையே, ஆயில் இல்லையே, எப்படி வியாபாரம் பார்க்கும்? நான் சார் இப்படி பண்ணுது.
பையா.
சொல்லுங்கண்ணா.
ஒரு சிக்கன் ரைஸ் பார்சல்.
ஆ, தோ மினிட்ஸ்ண்ணா.
ஏய், அஜினமோட்டோ இல்லாம ஆயில் கம்மியா போட்டுரு.
ஆ, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
கொஞ்சம் குயிக்கா போடு.
ஆ, ஓகேண்ணா. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் போடுறதான் போட போகிறேன்.
ஏய், how much rate?
தோ ஏக் மினிட்.
ரேட்டு தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
தோ சார்கிட்ட கேட்டு சொல்லுவோம். Hello sir.
Hello hello, சொல்லுப்பா.
சிக்கன் ரைஸ் கித்தனா ருபி சாரு?
ஏதாவது ஒரு விலையை போட்டு வித்து விடுப்பா. நீ என்ன இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க?
ஆ, ठीक है சார், ठीक है அண்ணா. 50 ருபீஸ், 50 ருபீஸ், 50 ரூபா.
ஏய் ஏய், அரிசியே 80 ரூபாப்பா, என்ன 50 ருபீஸ்?
50 ரூபாய்க்கு சிக்கன் ரைஸா? என்னடா சொல்றீங்க?
சாரு, நீங்க தானே சொன்னீங்க ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்க.
அரிசி கிலோ 80 ரூபா வித்துக்கிட்டு இருக்கு, என்ன நீ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ இப்படி ஹோட்டல் வந்து நான் என்ன பண்றேன்?
நம்பலாமா?
சரி சார், சரி, டிகே டிகே சார். ஏன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் போனீங்கனால உங்களுக்கு அந்த ரேட்டு.
நல்லா இருக்குமாடா?
சூப்பராக இருக்கும் சார், பக்கா டேஸ்டி.
என்ன நம்பலாமா?
நீங்களாம் சாப்பிட்டீங்கன்னா ரெகுலராக நம்ம கடைக்கு கஸ்டமர் கூப்பிட்டு வருவீங்க.
எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. 50 ரூபாய்க்கு எப்படா உங்களுக்கு? ஐயோ, சரி ரைட்டு.
தான் சாரு. சாரு, சில்லி சாஸ் வேணுமா, டொமேட்டோ சாஸ் வேணுமா?
டொமேட்டோ போடு.
சாரு, இந்த வெயிலுக்கு அதெல்லாம் டொமேட்டோ சாப்பிடாதீங்க, சேராது. சில்லி சாஸ் சாப்பிடுங்க.
டேய், எனக்கு பிடிக்கிரும்டா.
அப்போதானே நாங்கள் உங்ககிட்ட பீஸ் பிடுங்க முடியும்.
வர்ற.
இந்தாங்க சாரு.
சரி, ஜிபே பண்ணி விட்டுறேன், GPay.
ஆ, okay okay sir. இந்த ஸ்கேனர் அங்கே இருக்கு சார்.
Okay okay okay.
ஆ ஆ, சொல்லுங்க பாய்.
ஒண்ணு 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 தம்பி,
ஆ, ஓகே ஓகே. ஒரு எக்கா, டபுள் எக்கா?
அட ஏதாவது ஒண்ணு போடுப்பா. ஆமா, அந்த கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், போட்டு வைக்க சூடா.
ஆ, ஓகே, ரெடி ரெடி பாய், ரெடி பாய்.
புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாப்போம். ஏமா, நைட்டு என்ன சாப்பிட்ட?
புளி சாதம் டாக்டர்.
ஓ, புளி சாதமா?
ம்.
எனக்கு அதனாலதான் எனக்கு அப்படியே புளிச்சேப்பமா அடிச்சுக்கிட்டு இருக்கு. ம், ம். சரிம்மா, ஒரு சோடா வாங்கி குடிச்சிரு.
ம். ஏங்க டாக்டர்?
அப்பதான் எனக்கு புளிச்சேப்பம் சரியாகும்.
சரிங்க டாக்டர்.
ம் ம். அம்மா, அடிக்கடி நீ வெயில்ல சுத்தாத.
ஏங்க டாக்டர்?
ஏன்னா நீ வெயில்ல சுத்தினா நான் கருத்துட்டேன்னா போச்சு. ஏம்மா, லஞ்சுக்கு என்ன சொல்ல போறீங்க?
சார், சிக்கன் ரைஸ் சொல்லவா சார்?
சொல்லிடுவோம் சொல்லிடுவோம் சொல்லிடுவோம். நமக்கும் சிக்கன் ரைஸா? யாரோ பேஷண்ட் வராங்க.
தள்ளி நில்லு.
சார் வயிறு வலிக்குது சார்.
வாடா வாடா, என்ன ஓவரா தவந்து வர தம்பி? உட்கார் உட்கார். என்ன பாத்துமா பாத்துமா,
நிக்காம போயிட்டே இருக்கே சார்.
என்னப்பா சொல்ற? நீ என்ன சாப்பிட்ட?
இந்த முக்கு கடையில பொரட்டா சிக்கன் குழம்பு சார்.
ஓஹோ, நம்ம கடை தானா? அப்ப போக தேவையான. சரி, ஒன்றும் பயப்பட வேணாம், ஒன்றும் பயப்பட வேணாம், சரி பண்ணிடுவாங்க. நம்ம கொடுக்குற டேப்லெட் சாப்பிட்டோன்னே சுத்தமா நின்று போயிடும், வரவே வராது. சரிதானா?
சரி
ஆமா, அந்த மாதிரி சீட்டு எழுதுமா.
ஆ, எடுத்துட்டேன் சார்.
எழுதுமா, வந்து சொல்லிட்டேன்.
ஆ, சரிங்க சார்.
சார்.
இருப்பா, உனக்கு தான் எழுதிக்கிருக்கேன். டானிக் வருது.
ம்.
அந்த இருக்கேன்.
சார்.
சார் சீக்கிரமா கொடுங்க சார்.
எழுதுமா எழுதுமா. 2500 பீஸ் எழுது முதல்ல.
ம்.
சார் தொலைங்க சார்.
அட இருப்பா, உனக்கு தான் எழுதிக்கலாம், கொண்டாமா.
என்ன சார், 2500 வேணுமா?
வாங்கணுமா, எழுதுமா.
சரி, இந்தாப்பா, இந்தா.
ம் ம் இந்தா தம்பி, போய் முதல்ல 2500 பீஸை கட்டு, அப்புறம் மெடிக்கல்ல.
என்ன சார் 2500 ரூபாயா தொட்டு பார்த்ததுக்கு?
தம்பி, எனக்கு டாக்டர் தொட்டாலே அது தணியுதுப்பா.
என்ன சார் போங்க சார். ஐயோ வயிறு வலிக்குதே.
போப்பா போப்பா, மெடிக்கல்ல கொடுத்து மாத்திரை வாங்கிக்க.
ஓ.
ம், தொட்டாலே காசு தான்.
சார்
வாங்கம்மா வாங்கம்மா, வாங்க உட்காருங்க.
என்னய்யா கல்யாண வீட்டுக்காயா வந்திருக்கே, வாங்க வாங்கன்றீங்க.
என்னம்மா ஒரு டாக்டர்ன்ற மரியாதை இல்லாம போயா வாயான்னு பேசிக்கிட்டு இருக்க?
உனக்கு மரியாதை முக்கியம், எனக்கு மருந்து மாத்திரை முக்கியம்யா. வயிறுலாம் எரியுதியா.
சரி, எனக்கு பணம் தான் முக்கியம், மரியாதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? சரிம்மா, என்ன சாப்பிட்டீங்க?
இந்தா சிக்கன் ரைஸ் தாயா சாப்பிட்டேன்.
சிக்கன் ரைஸா சாப்பிட்டீங்க?
ஆமாங்கய்யா.
எந்த கடையில வாங்கி சாப்பிட்டீங்க?
இந்தா அந்த முக்கு கடையதாயா.
கையை கொடுங்க. முக்கு கடையா? நம்ம கடை தானா? அப்ப சரிதா, வர வேண்டியதுதான்.
நான் வயிறு வலிக்குதுன்னு இருக்கேன், இவன் பண்றது தாங்க முடியலையே.
சார்.
ஐயோ, உங்க கையா மருந்து கொடுமா, கையை கொடுமா. என்னம்மா என்ன சொல்ற? ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. ஆமா, நீ எழுதிக்கம்மா. அந்த அந்த மாதிரி ஒன்று ஒன்று பில்லு வந்து 2501.
சரி
ஆமாம், போடுவியா? போட. இந்தம்மா, இதை போய் மெடிக்கலில் கொடுத்து மாத்திரை வாங்கிக்கம்மா. 2500 ஃபீஸை கொடுத்துரு.
2500 ரூபாயா?
பதட்டப்படக்கூடாது. போம்மா போம்மா போம்மா, பார்த்து போ.
சார், நான் ஃபார்மசி போயிடுவா சார்.
போம்மா போ, போய் பீஸை வாங்கு, பார்த்து போ.
இந்தம்மா நர்சம்மா.
ஆமா. என்னம்மா நெஞ்செரிச்சலா?
ஆமாம்மா.
வயிறு எது வலிக்குதா?
ஆமாம்மா.
சரிம்மா சரிம்மா, 1500 ரூபா ஆகுமா?
என்னம்மா இப்பதே டாக்டர் 2500 ரூபா வாங்கினாரு.
ஏம்மா, டாக்டர் கைப்பிடிச்சு பார்த்தாரா இல்லையா?
ஆமாம்மா.
அது டாக்டர் ஃபீஸ்மா 2500 ரூபா. உனக்கு மருந்து மாத்திரை வேணும்னா 1500 ரூபா கட்டிட்டு மருந்து மாத்திரை வாங்கிட்டு போமா.
நான் 100 ரூபா சிக்கன் ரைஸை சாப்பிட்டு 3500 ரூபா வர செலவு வந்துருச்சேம்மா.
இந்தா, இதெல்லாம் இங்க பேசக்கூடாதுமா. மருந்து வேணும்னா 1500 ரூபா கட்டிட்டு வாங்கிட்டு போ.
சரிங்கம்மா.
இருமா, எடுத்தரேன். இந்தா புடிச்சுக்கோ, கவரப்படி. இதுல எல்லாம் மருந்து மாத்திரை எழுதியிருக்கேன். போய் நேரத்துக்கு சாப்பிடு.
சரிங்கம்மா,
பில்லை கட்டிட்டேல?
கட்டிட்டேம்மா.
ஆமா.
நல்ல கலெக்ஷன் இன்னைக்கு. பையா வா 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 வா.
சரோ. பரவா, எப்படி இருந்துச்சு கலெக்ஷன்?
சூப்பர் கலெக்ஷன்ரா. ஒரே நல்ல அதே அப்பா
நம்ம கை பக்குவம் சாரு.
அதே அப்பா, நம்ம ரைஸை சாப்பிட்டவன் வயிறு வலிக்கின்றேன், வாந்தி எடுக்கிறேன்றேன், வாழ்த்தால ஓதுன்றேன். அதே அப்பா நல்லா வசூல்றா. ம் ம் இதையே மெயின்டைன் பண்ணும்டா.
சரோ, நீ எந்த கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு.
ஆமா ஆமா, ஆயில் கீழே இது மாத்துறீங்களாடா?
மாத்தல, பழைய ஆயில் தான் சார் ஊத்துது.
ஆமாடா ஆமாடா ஆமாடா, ஒரே ஆயிலத்தான் போடணும். புதுசான ஆயிலை சேர்த்து வருமானத்தை கெடுத்து விட்டு போயிடாத. ஆமா டேய், யாரும் உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுடா.
புதுசுலாம் போட மாட்டேன் சாரு. அது நான் கேரண்டி சாரு. அதை பத்தி நீ கவலையே பட வேணாம் sir.
உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாது. Right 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 right, correct correct.
ஆமா, அது நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா நீங்க ரெண்டு கூட்டு களவாணிகளா? இருங்கடா, உங்களை கம்பி எண்ண வைக்கிறேன்.
ஓட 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 போடா போடா.
Sir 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 sir, எங்க சார் போறீங்க?
அட வீட்டுக்கு போமா, போன்ல பேசுறேம்மா.
சார் என்ன சார் சொல்றீங்க?
ஐயோ உடம்பு மனசு இல்ல.
சாரு, வாங்க சாரு, வாங்க சாரு.
இருடா வாரடா, போமா, போன்ல கூப்பிடுறேம்மா, போமா. ஐயோ.